வணக்கம் நண்பர்களே. ஒரு பக்கம் கூலி படத்தோட ஆடியோ லான்ச், அதில் Rajinikanth பேசுனது, தொடர்ச்சியாக கூலி படத்துக்கான ப்ரமோஷன் நடவடிக்கைகள், இதெல்லாம் ஒரு பக்கம் பரபரப்பாக செய்திகளாக வந்துக்கிட்டு இருக்கு தொடர்ச்சியாக. அதற்கு இணையாக இன்னொரு செய்தி வந்து இணையத்தை ஆக்கிரமிச்சிருந்தது கடந்த 2 நாட்களாக. அதுதான் நடிகர் சூர்யாவோட அகரம் அறக்கட்டளையினுடைய 15வது ஆண்டு விழா. அந்த விழாவில் சூர்யா கலந்து கொண்டு பேசுனது. அதில் சிறப்பு விருந்தினராக Kamal Haasan MP அவர் கலந்து கொண்டு பேசினது. அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற மற்ற பிரபலங்கள், அதாவது திராவிடர் கழகத்தைச் சேர்ந்த சகோதரி அவர்கள், அருள்மொழி அவர்கள், இயக்குனர் வெற்றிமாறன், இந்த மாதிரி பிரபலங்கள் எல்லாமே வந்து அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அந்த பேச்சுக்கள் இருக்கு, அது வந்து பார்த்த அத்தனை பேரையும் நெகிழ வைத்தது அப்படின்னு சொன்னால் அது வந்து கொஞ்சம் கூட மிகையல்ல. இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட, பங்கேற்ற, அதை பார்த்த, அந்த பேச்சுக்களை கேட்ட அத்தனை பேருமே நெகிழ்ந்து போய் கண்ணீர் விட்ட சம்பவங்களை வந்து பார்க்க முடிஞ்சுது. அது எதனாலன்னா, நிஜமான மக்கள் பணி, ஒரு நிஜமான மக்கள் பணி, அந்த மக்கள் பணிக்கு கிடைக்கிற அந்த பலன் இருக்கு பாருங்க, அதை வந்து பொது மேடையில் பகிர்ந்து கொள்ளும்போது உண்மையிலேயே மக்கள் வந்து நெகிழ்ந்து போயிடுறாங்க. ஏன்னா உண்மையாக செஞ்சால், உண்மையாக இருந்தால் அந்த பலன் வந்து கிடைக்கும். இந்த சூர்யாவோட அகரம் அறக்கட்டளை இருக்க, அது வந்து எத்தனை பட்டதாரிகளை உருவாக்கியிருக்கு அப்படின்னு கேட்டால் உண்மையிலே பிரமிப்பாக இருக்குது. ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலையை தனி நபராக, தனி மனிதராக ஒரு அறக்கட்டளை மூலமாக சூர்யா வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இது எல்லோருக்குமே தெரிந்தது தான். ஆனால் 15 ஆண்டுகளில் எவ்வளோ பேரை அவர் உருவாக்கியிருக்காரு அப்படிங்கிற உண்மையை வந்து மேடையில் Kamal Haasan சொல்கிறாரு. உண்மையை கேட்ட அத்தனை பேர் பிரமிச்சு போயிட்டாங்க, வாயடைச்சு போய் நின்றுட்டாங்க. 51 மருத்துவர்கள், 51 மருத்துவர்களை உருவாக்கியிருக்காங்க அவர்களுடைய செலவில், அகரம் அறக்கட்டளையினுடைய செலவில். தனியார் கல்லூரி, அரசு கல்லூரி, இப்படி எந்தெந்த கல்லூரிகளிலெல்லாம் படிக்க வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் சேர்த்து அந்த மாணவர்களுக்கான கல்வி கட்டணத்திலிருந்து சகல வசதிகளையும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. தமிழ் வழியில் படித்து மருத்துவம் சேர்றாங்களா அல்லது என்ஜினியரிங் சேர்றாங்களா, அந்த பசங்களுக்கு தமிழ் தவிர மற்ற மொழி சிரமமாக இருக்குது, ஆங்கிலத்தில் படிக்கிறது, அது ஆங்கிலம் பேசுறது, ஆங்கிலத்தில் எழுதுறதுல பிரச்சனை இருக்குன்னா அதை சரி செய்வதற்கு திறன் மேம்பாடு அப்படின்னு ஒரு அம்சத்தை எடுத்து அந்த பசங்களுக்கு அந்த திறனை வந்து கொடுத்துருக்கு சூர்யாவோட அந்த அறக்கட்டளை. இதெல்லாம் அந்த மாணவர்கள் சொல்ல கேட்கும்போது உண்மையிலே ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. இதில் 51 மருத்துவர்களை சூர்யா அறக்கட்டளை உருவாக்கியிருக்கு.
அதற்கடுத்து என்ஜினியர்கள் 1800 என்ஜினியர்கள், அதில் பல என்ஜினியர்கள் எல்லாம் பெரும்பாலும் வந்து ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த பிள்ளைகள் தான். அவங்களில் பல பேர் முதல் தலைமுறை பட்டதாரிகள், முதல் தலைமுறை பொறியாளர்கள் அவங்கெல்லாம். அப்படி பொறியாளராக கல்வி கற்று வெளியில் வந்தவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு ஆண்டர்பிரனராக மாறி இருக்காங்க. சொந்தமாக வந்து ஒரு புதுசாக ஒரு வாகனத்தையே வந்து உருவாக்கி அந்த வாகனத்தை வந்து உலகம் முழுக்க சந்தைப்படுத்துவதற்கான பேட்டர்னை வச்சுக்கிட்டு இதெல்லாம் கேட்கும்போது வந்து ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. 1800 இந்த முதல் பொறியாளர் பட்டதாரிகள், இப்படி இன்னும் பல துறைகளில் பட்டம் பெற்ற அந்த மாணவர்கள், இவங்கெல்லாம் சேர்த்து மொத்தம் 6700 பட்டதாரிகளை சூர்யாவோட இந்த அகரம் அறக்கட்டளை உருவாக்கியிருக்கு அப்படிங்கிற செய்தி வந்து அந்த இடத்துல வெளிவந்த போது வந்து எல்லோருமே வந்து கைத்தட்டி மகிழ்ந்தார்கள், சூர்யாவை வாழ்த்தி மகிழ்ந்தார்கள். பல பெரிய பெரிய பேச்சாளர்கள், பல திறனாளர்கள் பலரும் சூர்யாவை வந்து எழுத்தறிவித்தவன் இறைவன் அப்படிங்கிற அந்த கூற்றுப்படி பார்த்தாக்கா இன்னைக்கு சூர்யா அந்த அந்தஸ்தில் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லோருமே அதை பாராட்டினாங்க. குறிப்பாக நடிகரும் எம்பியுமான Kamal Haasan வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து பேசின அந்த விதம் இருக்கே, அது வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப மெச்சத்தக்கது. அவர் எம்பி ஆன பிறகு கலந்துக்கிட்ட முதல் நிகழ்ச்சி, எம்பியாக பதவியேற்று வந்த உடனே கலந்துக்கிட்ட முதல் நிகழ்ச்சி. அந்த முதல் நிகழ்ச்சியிலேயே வந்து Kamal Haasan உடைய பேச்சு வந்து அத்தனை பேரையும் உருக்கிடுச்சு. அதுலேயும் கடைசியாக அவர் சொன்னார், இந்த நிகழ்ச்சியில் நான் வந்து அழுதுடக்கூடாதுன்ற வைராக்கியத்தோடு வந்து பேசுகிறேன், அழாமல் எப்படியாவது பேசிடணும் அப்படின்ற வைராக்கியத்தோடு நான் வந்து பேச ஆரம்பித்தேன். பரவாயில்ல, நான் ஓரளவுக்கு நல்ல நடிகன் தான், அப்படி என்னுடைய வைராக்கியத்தை நான் காப்பாற்றிட்டேன் அப்படின்னு அவர் சொன்ன விதம் வந்து ரொம்ப மனதை தொடுவதாக இருந்தது. அதே போல் சூர்யாவையும் சிவகுமாரையும் அவரது இன்னொரு மகனான கார்த்தி, இவங்கெல்லாம் செய்கிற அந்த கல்வி பணி, அதே போல் விவசாயத்துக்காக செய்கிற அந்த பணிகள், இதையெல்லாம் வந்து மேடையில் Kamal Haasan எடுத்து வைத்த விதம் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தது. இதுதான் ஒரு கலைத்துறையில் பெரிய ஒரு உச்சத்தை தொட்டு கை நிறைய சம்பாதிச்சு குடும்பம் நல்லா இருக்குது, சரி இனி வந்து வெளியில் ஏதாவது செய்யணும் அப்படின்னு முடிவெடுத்த பிறகு என்ன மாதிரியான விஷயங்களை செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிற கலைஞர்களுக்கு அல்லது இளைஞர்களுக்கு மிகப்பெரிய வழிகாட்டியாக சூர்யா வந்து அங்கே நிற்கிறார். சூர்யா மட்டுமல்ல, சிவகுமார் குடும்பமே வந்து அந்த மாதிரி தான் வந்து நிற்கிது அப்படிங்கிறத வந்து நேற்றைய நிகழ்வு உலகத்துக்கு வந்து அப்படியே எடுத்து காட்டியிருக்கு. நீங்கள் சமூக வலைதள பக்கங்கள், அது ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், ட்விட்டராக இருக்கட்டும், இல்லை இன்ஸ்டாவாக இருக்கட்டும், அல்லது ரெடிட்டாக இருக்கட்டும், இது எல்லா தளங்களிலும் சூர்யா இந்த அகரம் அறக்கட்டளை அதனால் பலன் பெற்று அங்கே வந்து தங்கள் அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டாங்களே அந்த மாணவ மாணவிகள், இவர்களுடைய பேச்சு தான் வந்து மிகப்பெரிய டைம் லைனில் மிகப்பெரிய பேசு பொருளாக ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் வந்து அதுதான் போயிட்டுருக்கு. யாரெல்லாம் சூர்யாவை விமர்சனம் பண்ணாங்களோ தனிப்பட்ட முறையில் அல்லது மத ரீதியாக அல்லது சூர்யாவுடைய அரசியல் நிலைப்பாட்டை மனசில் வச்சுக்கிட்டு வந்து அவரை எவ்வளோ தூரத்துக்கு வந்து கருவுனாங்களோ அவர்கள் அத்தனை பேருமே பாராட்டுகிற அளவுக்கு அந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக வந்து அரங்கேறியிருக்கு. சூர்யாவோட நடிப்பு, அவரது படங்களின் பிஸ்னஸ்ஸு இதெல்லாம் ஒரு பக்கம். அது அந்த குடும்பம் வந்து ஒட்டுமொத்தமாக எப்படி வந்து ஒட்டுமொத்தமான பாருங்க, சிவகுமார், சூர்யா, கார்த்தி, ஜோதிகா. ஜோதிகாவும் வந்து தன் பங்குக்கு நிறைய அவங்க வந்து கல்வி பணி செய்கிறாங்க, மருத்துவத்துக்கு வந்து நிதி கொடுக்குறாங்க. இதை தாண்டி அடுத்த தலைமுறை சூர்யா குடும்பத்தில் சூர்யாவோட பிள்ளைகள் 2 பேர், அந்த பையன் பொண்ணு 2 பேருமே அவர்களுடைய அறக்கட்டளைக்கு தங்களுடைய தனிப்பட்ட சேமிப்பை கொடுத்து மகிழ்ந்திருக்காங்க. அது எப்படி வளர்த்துருக்காங்க பாருங்க, எப்படி ஆரம்பிக்குது பாருங்க. அவங்களுடைய அந்த அறப்படிங்கிறது எந்த வயதில் எந்த முறையில் ஆரம்பிக்குது அப்படிங்கிறது தான் வந்து இங்கே நம்ம பார்க்கணும். இது வரைக்கும் வந்து Tamil Cinema மட்டும் இல்லைங்க, உலக சினிமா வரலாற்றிலேயே வந்து இந்த மாதிரி கல்விக்காக ஒரு பணியாற்றிய ஒரு நடிகரை ஒரு அறக்கட்டளை உருவாக்கி அந்த அறக்கட்டளைக்கு maximum level of help, financial help, இன்னும் அந்த அங்கே இருக்க உரை எந்தெந்த இடத்துல மிகுந்த திறமைசாலிகள் இருக்காங்களோ அவர்கள் அத்தனை பேரையும் ஒருங்கிணைத்து அவர்கள் பணியை வந்து மாணவர்களுக்கு கொடுக்குற மாதிரியான ஏற்பாடுகளை வந்து சூர்யாவும் கார்த்தியும் சிவகுமாரும் தொடர்ச்சியாக வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு குடும்பம் இப்படி கல்விக்காக இவ்வளோ பெரிய உதவிகள் செஞ்சு இத்தனை பசங்களை வந்து இவ்வளோ தூரத்துக்கு மேலே கொண்டு வந்ததெல்லாம் வந்து சான்ஸே கிடையாது. இது வரைக்கும் உலகில் எங்கேயும் பார்த்திராத ஒரு அபூர்வ நிகழ்வு. அப்படிப்பட்ட சூர்யாவை வந்து மனமாற நம்ம பாராட்டியே ஆகணும். இந்த மாநிலத்தில் உள்ள, இந்த நாட்டில் உள்ள அத்தனை பேருமே வந்து சூர்யாவை பாராட்ட கடமைப்பட்டிருக்காங்க. அடுத்து இந்த நிகழ்ச்சியில் Kamal Haasan வெளிப்படையாக சொன்ன ஒரு விஷயம், இந்த நீட். அந்த நீட் வந்து எந்த அளவுக்கு சூர்யாவின் அந்த அகரம் அறக்கட்டளைக்கு தடையாக இருக்குது அப்படிங்கிறத அவர் ரொம்ப வெளிப்படையாக சொன்னார். இது அரசியல்லாம் கிடையாது, நீட்டுங்கிறது கல்வி, நான் பேசித்தான் ஆகணும். இந்த நீட்டுன்ற ஒரு சனியனை கொண்டாந்ததுனால சூர்யாவால் தொடர்ச்சியாக மருத்துவம் படிக்க விரும்புகிற மாணவர்களுக்கு உதவி பண்ண முடியாமல் போகுது. ஏன்னா அதுக்கு முன்னே மேக்சிமம் மார்க் அது ஒன்று தான் தமிழ்நாட்டில் அதற்கான ஒரு தகுதியாக இருந்தது. அந்த அதிகபட்ச மதிப்பெண், அதிகபட்ச கட் ஆஃப் யார் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு முதலிடம், கலந்தாய்வில் முதலிடம் கொடுப்பாங்க, அவங்களுக்கு தான் முன்னுரிமை. அடுத்தடுத்து தனியார் கல்லூரிகளில் இடம் கிடைக்கிறவங்களுக்கு தனியார் கல்லூரிகள். இப்போ அதில் மார்க் குறைவாக எடுக்கிறான் ஒரு பையன், ஆனால் வந்து அவனுக்கு மருத்துவம் படிக்கணும், ஏதோ ஒரு தனியார் கல்லூரியில் மருத்துவம் படிக்கிறதுக்கான வாய்ப்பும் கிடைக்குது, அதிகமான கேபிட்டேஷன் ஃபீஸ் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சூர்யாவினுடைய அறக்கட்டளை மனது வைத்தால் அந்த பையனை அதில் போய் சேர்த்துட முடியும். நீட்டுன்னு ஒரு இந்த கிறுக்குத்தனமான அந்த ஒரு நுழைவுத் தேர்வு மட்டும் இல்லாமல் இருந்தால் சூர்யாவால் அந்த குறைந்த மதிப்பெண் எடுத்த பையனை கூட வந்து மருத்துவம் படிக்க வைக்க முடியும். ஏன்னா மார்க்கில் ஒன்றும் கிடையாது. இந்த நிகழ்ச்சியில் பேசின ஒரு பையன் அவன் சொன்னது தான் வந்து இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள். அந்த பையன் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த பையன். அவனுக்கு வந்து பொறியியலில் அதிக ஆர்வம். ஒரு பொருள் எப்படி உருவாகி இருக்கு அப்படின்னு உடச்சி பார்த்து கற்றுக்கிறதுல அவனுக்கு ஆர்வம். ஆனால் அதை மார்க்காக மாற்றுறதுல அவனுக்கு ஆர்வம் இல்லை. மார்க்காக அவனால் அதை மாற்ற அவனுக்கு பிடிக்கல. பிடிக்கலன்னா அதை படித்து அதை மக்கப் பண்ணி எழுதுறதுங்கிறது வந்து அவனுக்கு பிடிக்காத விஷயமா இருக்குது. அதனால் மிக குறைந்த மதிப்பெண்ணில் தான் வந்து அவர் +2 முடிச்சிருக்கான். ஆனால் நல்ல காலேஜில் சேர்ந்து படிக்கணும்னு அவனுக்கு ஆசை. வெறும் 56% மதிப்பெண் வச்சிருந்த அந்த பையனுக்கு சத்யபாமா காலேஜில் இடம் கிடைச்சிருக்கு. அது சும்மா கிடைக்காது, காசு கொடுத்தா தான் அங்கே கிடைக்கும். அந்த பணத்தை சூர்யாவினுடைய அகரம் அறக்கட்டளை கட்டியிருக்கு. இப்போ பாரு, குறைவான மார்க் எடுத்துட்டு அந்த பையன் வந்து சமூகத்தில் பின்தங்கி போய் நிற்காம இந்த அறக்கட்டளை உதவியோடு போய் சேர்ந்து படித்து இன்னைக்கு வந்து அவன் ஒரு ஆண்டர்பிரனராக நிற்கிறான். ஒரு வண்டியை கண்டுபிடிச்சிருக்கான் அவன். இப்போது மருத்துவத்திலையும் இதை பொருத்தி பாருங்க. ஒரு பையன் வந்து 70% மார்க் தான் எடுக்கிறான். ஆனால் அவனுக்கு ஏதோ ஒரு தனியார் கல்லூரியில் ஒரு கேபிட்டேஷன் ஃபீஸோட வந்து ஒரு சீட்டு கிடச்சிருது, மெடிக்கல் காலேஜ் சீட்டு. அவங்க அப்பா அம்மாவால் கட்ட முடியல. இந்த சூழ்நிலை அகரம் மாதிரியான ஒரு அறக்கட்டளை முன் வந்து அவனுக்கு பணம் கட்ட தயாராக இருக்கும், அவனை தூக்கி விடுறதுக்கு ரெடியாக இருக்கும். இந்த நீட்டுன்ற அந்த தேர்வு முறை மட்டும் இல்லாமல் இருந்தால் இதை செஞ்சிருக்க முடியும். ஆனால் நீட்டு தான் அதை அங்கே தடுக்குது, மாணவர்கள் முன்னேற்றத்தை தடுக்குது. பின்தங்கிய, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட கல்வியில் வந்து போராடி ஒரு இடத்தை பிடிக்கிற அந்த மாணவர்களின் மருத்துவ கனவுகளை சிதைக்கிற ஒரே ஒரு கிறுக்குத்தனமான ஒரு சட்டம் எதுன்னா அந்த நீட்டை கட்டாயமாக்கிய அந்த சட்டம் தான். இந்த சட்டத்தை திருத்துங்க அல்ல தூக்குங்க அப்படிங்கிறது தான் வந்து மிகப்பெரிய போராட்டமாக இருக்குது. அதை புரிந்து கொண்ட மாநிலமாக வந்து தமிழ்நாடு இருக்குது. மற்ற பல மாநிலங்களுக்கு இன்னும் கூட அது புரியலை, அல்லது அவர்கள் அந்த நீட்டை வேற வகையில் எதிர்கொள்கிறார்கள், சட்டத்துக்கு புறம்பான வழிகளில் அதை எதிர்கொள்கிறார்கள். மருத்துவம் படிக்க அவர்களுக்கு இடமும் கிடைக்கிறது அப்படிங்கிறது தான் இப்போ களத்தில் இருக்கிற யதார்த்தம். அதை வந்து Kamal Haasan மிக ஆணித்தரமாக அழுத்தமாக வந்து இந்த மேடையில் அவர் பகிர்ந்துகிட்டார். இந்த கல்வி பணிங்கிறது வந்து இன்னும் பல மடங்கு பெருசாக பண்ணணும் அப்படிங்கிற தன்னுடைய கனவை வந்து சூர்யா சொன்ன விதம் வந்து ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. நிச்சயமாக வந்து அவரால் செய்ய முடியும், செய்வார். அதற்கான பலம் வந்து இங்கே இந்த திரைத்துறையில் அவர் அடைகிற வெற்றிகள் தான் அதற்கான பலத்தை வந்து அவருக்கு கொடுக்கும் இல்லையா? அதனால் இனி வரும் காலங்களில் சூர்யா மிகுந்த கவனம் எடுத்து தனது அந்த படங்களை பண்ணணும், தனது திரைத்துறை திட்டங்களை வந்து இன்னும் ரொம்ப கவனமாக வந்து அவர் மேற்கொள்ள வேண்டும். அப்போ தான் வந்து முழுமையான சப்போர்ட்டோடு வந்து அவர் ஜெயிக்க முடியும். இது வந்து நமக்கு அவர் மேலே என்றைக்குமே வந்து தனிப்பட்ட முறையில் எந்த விதமான ஒரு வேறுபாடும் கிடையாது. நாம் அவரது படங்கள் நல்லா இருந்தால் நம்ம கொண்டாடி இருக்கோம். கங்குவா மட்டும்தான் வந்து நான் அதிகபட்சமாக விமர்சனம் பண்ணேன் சூர்யா படம். அது காரணம் அந்த படம் அப்படி இருந்தது, அதை வந்து நம்ம தவிர்க்கவே முடியாது. அந்த படம் வந்தப்போ வந்து நம்ம முன்வைத்த கருத்துக்கள் அத்தனையுமே அந்த படம் சார்ந்தவை. அதே போல் அந்த நேரத்தில் ஜோதிகா தெரிவித்த சில கருத்துக்களும் கூட சூர்யாவுக்கே எதிராக இருந்தது. அதனால தான் வந்து நம்ம அந்த டைமில் பேசியிருப்போம். அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இனிவரும் காலங்களில் சூர்யா வந்து சிறப்பாக அந்த திரைப்பணிகளையும் செய்யணும், இந்த கல்வி பணிகளையும் செய்யணும். அதற்கான அந்த வெற்றிகள் வந்து அவருக்கு தொடர்ச்சியாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அப்புறம் கடைசியாக ஒன்று, நானும் கல்வி பணி செய்கிற, மாணவர்களை ஊக்குவிக்கிற, மாணவர்களுக்கு உதவி செய்கிற அப்படிங்கிற பேரில் இன்னும் சிலர் வந்து சில அந்த நிகழ்ச்சிகளை வந்து அரங்கேற்றம் பண்ணுறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து மாணவர்களுக்கு தொகுதி வாரியாக பரிசு கொடுக்குற அந்த நிகழ்ச்சிகளெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் யாரை சொல்கிறேன்றது உங்களுக்கும் தெரியும். இதில் இவர்கள் நோக்கம் என்னவா இருக்கு பாருங்க. இவர்களுடைய நோக்கம் அரசியல். இந்த பசங்களை வச்சு அவங்க குடும்பத்தை வளைச்சி போட்டு ஓட்டை வந்து நம்ம சேர்க்கணும். இதுதான் இதனுடைய நோக்கம். நேரடியாக சொன்னால் இது ஒன்று தான் நோக்கம். அவர்களை ஊக்குவிக்கிறது, உற்சாகப்படுத்துறது அதெல்லாம் வந்து இல்லை. நான் ஆரம்பத்தில் அப்படித்தான் நினச்சேன். சரி, ஏதோ ஒரு வகையில் பரிசு கொடுத்து அந்த பசங்களை உற்சாகப்படுத்துகிறாரு அப்படின்னு நினச்சா, இப்போ முழுக்க முழுக்க வந்து அது சுயநலம், முழுக்க முழுக்க ஓட்டுக்காக மட்டுமே செய்யப்பட்ட ஏற்பாடு அப்படிங்கிறது வந்து இப்போ அம்பலமாயிடுச்சு. ஆனால் சூர்யா பண்ணுறது அப்படி இல்லை. பட் ஓட்டுக்காக மட்டுமே இப்படி பண்ண ஒருத்தரை வந்து இளைய காமராஜர் அப்படின்னு பட்டம் போட்டு கூப்பிடுறதெல்லாம் எவ்வளோ பெரிய அநியாயம். நியாயமாக இந்த மாதிரி எந்த விதமான பட்டமும் இல்லாமல் சூர்யா நடிக்கும் அவர் படங்கள்லேயே அப்படிதான் போட்டுக்கிறார். அவருக்கு எந்த பெயரையும் அடைமொழியாக வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டார். அவருக்கு தமிழ்ச்செல்வன் அப்படின்னு ஒரு பட்டம் கொடுத்தாங்க, இல்லை வேண்டான்ட்டு. அப்படி ஒரு மனதுள்ள சூர்யா எந்த விதமான எதிர்பார்ப்போ அல்லது எந்த விதமான இந்த மாதிரி ஒரு உள்நோக்கம், சுயநலம் எதுவும் இல்லாமல் தான் இத்தனை பணிகளையும் வந்து அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கார். நியாயமாக அந்த இளைய காமராஜர்ன்ற பட்டத்தை வந்து அவருக்கெல்லாம் கொடுக்கணும். அப்படி கொடுத்தாலும் அவர் ஏற்க மாட்டார், அது வேற. ஏன்னா அவருக்கு தெரியும் இந்த மாதிரி தலைவர்கள், காமராஜர் மாதிரி, அண்ணா மாதிரி, பெரியார் மாதிரி அல்லது அம்பேத்கர் மாதிரி, இந்த மாதிரியான பெரிய தலைவர்களை எப்படி மதிக்கணும், அவங்கள எந்த இடத்துல வைக்கணும், அவங்கள தங்களுடைய சுயநலத்துக்காக பயன்படுத்திக்க கூடாதுங்கிற மனநிலை உள்ள குடும்பம் அது. அதனால இவங்க யாராவது கொடுத்தா கூட வந்து அதை அவர் ஏற்றுக்க போகிறதில்ல. ஆனால் நியாயமாக இந்த பட்டம் யாருக்கு கொடுக்கணும்னா சூர்யாவுக்கு தான் தரணும். அவர் தான் வந்து உண்மையில, ஏன்னா தன் கை காசை போட்டு பண்ணுறான் மனுஷன், தன் கை காசை போட்டு இத்தனை ஆயிரம் பட்டதாரிகளை உருவாக்கி இருக்காருன்னா அதெல்லாம் என்ன சாதாரண ஒரு சாதனையா? அசுர சாதனை அது. இன்னும் வரவிருக்கிற காலங்களில் உருவாக போகிற அந்த மாணவ மாணவிகளை எல்லாம் யோசிச்சு பாருங்க. ஏன்னா இதை ஸ்டடியாக 15 வருஷம் பண்ணிட்டாரு. அவர் காலம் உள்ள வரைக்கும் பண்ணுவார். அவருக்கு பிறகு அவர் பிள்ளைகள் நிச்சயமாக பண்ணுவாங்க. ஏன்னா இப்பயே அதற்கான வேலைகளை அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. சின்ன பசங்க, ஸ்கூல் படிக்கிற பசங்க கை காசை எடுத்து கல்வி பணிக்கு செலவு பண்ணுறாங்கன்னா யோசிச்சு பாருங்க. அவங்க அப்பா சூர்யா ஜோதிகா இருந்ததால் பண்ணுறாங்க அப்படின்னு மட்டும் சொல்கிறாதீங்க. எத்தனை அப்பாக்கள் சூர்யா ஜோதிகா ஸ்டேட்டஸில் இருந்தும் அவரது வாரிசுகள் இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அதனால் அது வழி வழியாக வந்து அவங்க செய்ய தான் போகிறாங்க அந்த குடும்பம். ஆனால் அவர்கள் கையில் அதிகாரம் கிடைக்கணும், அவர்கள் செய்யக்கூடிய இடத்துல வந்து உட்காரணும். இந்த மாதிரி மனசுள்ளவங்க தான் அரசியலுக்கு வரணும், பதவியில் உட்காரணும், அதிகாரத்தை பயன்படுத்தணும். அப்போதான் வந்து இந்த நாடு, இந்த மக்கள், இந்த தலைமுறை இளைஞர்கள் எல்லாம் வந்து சரியான வழியில் போவாங்க அப்படிங்கிறது தான் என்னோட பார்வை. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நியாயமாக அரசியலுக்கு வர வேண்டியவர் சூர்யா தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதும் அந்த கருத்தில் மாற்றம் இல்லை. சினிமாக்காரனை கூப்பிடுறாங்களே அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. யாராக இருந்தாலும் இந்த மாதிரி மைண்ட் செட், இந்த மாதிரி மனநிலையோட ஒருத்தன் இருந்தான்னா அவனை தாராளமாக இருகரம் கூப்பி வரவேற்று வந்து நம்ம அவங்களுக்கு ஆதரவு தரணும்.